அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. புதுசாக கட்டின வீடு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. புது ரோடு ஏரியாவில் ஜிஎன் கார்டனில் வந்துட்டு இந்த இடம் வீடு வந்துட்டு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ரெண்டே முக்கால் சென்ட்டில் கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டாகவே வந்துட்டு இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கார்னர் பிளாட்லேயே கட்டியிருக்காங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடு. ஃப்ரண்ட்டில் ஷீட் இழுத்து விட்டு கார் பார்க்கிங் ஸ்பேஸோடு இருக்குது. போர்வெல், இபி கனெக்ஷன் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலே ஓவர் ஹெட் டேங்க் இருக்குது. ஓப்பன் டெரஸ் இருக்குது. ரெண்டே முக்கால் சென்ட்டில் வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டாக இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடோட மொத்த விலையும் வந்து முப்பது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.